அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரை சேர்ந்தவங்க தான் சுசிலா. இவங்களுக்கு 58 வயசு ஆகுது. இவங்க தன்னுடைய 10 வயது பேத்தியோட மன்னார்குடியிலிருந்து கோவை செல்லக்கூடிய திருப்பூர் ரயிலில் வந்திருக்காங்க. திருப்பூர் ரயில் நிலையத்துக்கு இந்த ரயிலானது நேற்று அதிகாலை வந்திருக்கு. திருப்பூர் ரயில் நிலையத்தின் முதலாவது நடைமேடையில் நின்று அந்த ரயிலும் புறப்பட்டிருக்கு. அதிகாலை வேலை என்பதால் 58 வயதான சுசிலா கொஞ்சம் தூங்கிட்டாங்க. ரயில் வந்து கிளம்பும்போது தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பயணிக்கிட்ட இது எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பயணி இது திருப்பூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பூரா, நான் இங்கே தானே இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் தன்னுடைய பேத்தியோட இறங்கியிருக்காங்க. பேத்தி வந்து ரயில் கிளம்புன கொஞ்ச நேரத்திலே டக்குன்னு குதிச்சு வெளியே வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்கு வழி வர்றதுக்காக ஒரு நபரும் வந்து ட்ரெயினில் இருந்து கீழே இறங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் சுசிலாவும் நம்மளும் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுசிலாவும் வந்து ஓடக்கூடிய ரயிலில், அதாவது ரயில் வந்து அப்போ தான் கிளம்பியிருக்கு. அவங்க கிளம்புன ரயிலில் வேகமாக வந்து வெளியே குதிச்சிருக்காங்க. ஆனால் குதித்த வேகத்தில் நிலை தடுமாறி, தூக்க கறக்கத்தில் இருந்ததால் நிலை தடுமாறி ரயில் தண்டவாளத்துக்கும் ரயிலுக்கும் நடுவில் போய் விழுந்துட்டாங்க. அதாவது உள்ளே போய் விழுந்துட்டாங்க. இதை பார்த்த பக்கத்தில் இருந்த பயணி அதிர்ச்சி அடைந்து உடனடியாக ஓடி போய் ட்ரெயின் சங்கிலி இழுக்கிறதுக்காக உள்ளே போயிருக்காரு. அதே சமயத்தில் அங்கு காவல் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் காவலரான திவ்யா ஓடி போய் அந்த ரயிலுக்கும் தண்டவாளத்துக்கும் நடுவில் விழுந்த அந்த பெண்ணை போய் பார்த்துருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு எந்த விதமான அடியும் படலை. அப்போ சுதாரித்து கொண்ட அந்த சுசிலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா தயவு செஞ்சு அசைஞ்சிடாதீங்க, தலையை வந்து தூக்காதீங்க, தலையை அப்படியே கீழே கவுத்தியே இருங்க, உடலை வந்து அசைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. இது பண்ண, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, நல்லா தான் இருக்கிறீங்க, பேத்தி என்கிட்ட பத்திரமா இருக்கிறா, நீங்கள் பதட்டப்படாதீங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அசையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தொடர்ந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த சிறுமி பக்கத்தில் இருந்த சிறுமி கூட ஐயோ என் பாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாட்டியை பார்க்கறதுக்காக ரயில் பக்கத்தில் வந்தாலும் கூட, நீ வராது பாப்பா, நீ பின்னாடி தள்ளி போய் நில்லு, பின்னாடி தள்ளி போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியை கூட கிட்ட நெருங்க விடாமல் கொஞ்சம் தள்ளியே வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த பாட்டிக்கு ஏதாவது அடிபட்டு அந்த சிறுமி அதை பார்த்து அந்த சிறுமிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியையும் கிட்ட நெருங்க விடாமல் கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லிட்டு அந்த பாட்டியையும் பதற்றமடையாமல் அந்த பாட்டிக்கு எந்த விதமான அடிபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலையை தூக்காமல் இருங்க, உடலை அசைக்காமல் இருங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. இந்த பெண் சொல்கிறதை கேட்டுக்கிட்டு அந்த பாட்டியும் வந்து அசையாமல் அப்படியே வந்து தண்டவாளத்துக்கும் ரயிலுக்கும் நடுவில் வந்து படுத்துக்கிட்டாங்க. இது ட்ரெயின் சங்கிலியை போய் இழுக்க ஒருத்தர் இழுக்க போனார்ல, அவரும் சங்கிலியை பிடிச்சி இழுத்துட்டாரு. உடனே ட்ரெயினும் கொஞ்சம் தூரம் போய் மெதுவாக அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் பயணிகள் எல்லாருமே வந்து வெளியே ஓடி வந்து தண்டவாளத்துக்கும் ரயிலுக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டிருந்த 58 வயதான சுசிலாவை வந்து பத்திரமாக வெளியே எடுத்தாங்க. அவங்களுக்கு நல்ல வேலையாக எந்த விதமான அடியும் படலை. ஒருவேளை இந்த பெண் காவலர் வந்து ஓடி போய் அவங்களுக்கு எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம தலையை தூக்காதீங்க, உடலை அசைக்காதீங்க அப்படின்னு எதுவும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க எப்படியாவது உயிர் பிழைக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அசைஞ்சிருப்பாங்க. அப்படி அசைஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே ரயில் ஏறி அவங்க கண்டிப்பாக வந்து இறந்து போயிருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே ஆகாத அளவுக்கு அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பத்திரமாக அந்த பெண்ணை வந்து இப்போ மீட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான காயங்களும் ஏற்படலை, நல்ல வேளையாக.
இப்படி துரிதமாக செயல்பட்டு பெண் பயணியை வந்து காப்பாற்றிய காவலரான சுசிலாவுடைய இந்த செயலானது தற்போது சமூக ஊடகங்களில் வீடியோவானது வைரலாக பகிரப்பட்டு பலரும் சுசிலாவுக்கு தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.